ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் சப்பாத்தி செய்யும்போது இந்த சின்ன விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். அப்புறம் பாருங்கள், டெய்லி இந்த மாதிரி தான் செய்ய ஆரம்பிப்பீங்க. மாவு கை வலிக்க பிசையணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி கல் சப்பாத்தி சாப்பிட்டு நீங்கள் அலுத்து போயிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாரம் ஆனாலும் சரி இந்த சப்பாத்தி கெட்டு போகவும் செய்யாது. அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நேரத்தையும் மிச்சப்படுத்தக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா தான். இந்த மாதிரி பச்சை மிளகா நம்ம எல்லார் வீட்லேயும் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? இந்த பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுத்தாலும் நிறைய பேருக்கு இந்த பச்சை மிளகா ஒத்துக்காது. கொஞ்சம் வயசானவங்க நம்ம வீட்டில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பச்சை மிளகா யூஸ் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு வயிற்றுக்கு ஒத்துக்கலை, வயிறு ஒரு மாதிரி எரியுது அப்படின்னுலாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பச்சை மிளகாவை எடுத்து முதல்ல கையில் இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த காம்பை இந்த மாதிரி எடுத்து பார்த்தோன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த விதையெல்லாம் அப்படியே வந்துடும் பாருங்கள். நம்ம செய்யக்கூடிய சட்னிக்கெல்லாம் நல்ல ஒரு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கொடுக்கக்கூடியது இந்த பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாயை நம்ம வந்து தவிர்க்கவே முடியலன்னா இதில் இருக்கக்கூடிய இந்த விதைகளை எடுத்துட்டு நம்ம யூஸ் பண்ணலாங்க. பச்சை மிளகாய் இந்த மாதிரி செஞ்சாவே போதும், விதையெல்லாம் தானாகவே அந்த மாதிரி கழண்டு விழுந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகாவை நம்ம வந்து கட் பண்ணி பார்க்கலாம், உள்ள ஒரு விதை கூட இருக்காது. இப்போ நம்ம இந்த பச்சை மிளகாவை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அதே சமயத்தில் வயிறு எரியக்கூடிய பிரச்சனை, வயிறு சம்மந்தமான எந்த பிரச்சனைகளும் வராது. முக்கியமாக இந்த மிளகாய் சாப்பிட்டாலும் சரி, பச்சை மிளகாய் சாப்பிட்டாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய விதையை எடுத்துகிட்டு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம மாதுளம் பழம் வாங்கணும் அப்படின்னா மாதுளம் பழத்தோட தோல்லாம் இந்த மாதிரி நமக்கு நிறைய கிடைக்கும். இந்த மாதுளை பழ தோலை நம்ம அப்படியே குப்பையில் தான் போடுவோம். ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நீங்கள் ஒன்று கூட குப்பையில் போட மாட்டீங்க. இதில் ஒரு நாலஞ்சு பீஸ் எடுத்து நான் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வைக்கிறேன். மிச்சத்தை எல்லாம் நம்ம வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி வாரத்தில் ரெண்டு நாள் இல்லை வாரத்தில் மூணு நாள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நான் ஒரு மூணு பீஸ் மட்டும் எடுத்து போட்டு நல்லா கழுவணும். ஏன்னா மேலே பார்த்தீங்கன்னா நிறைய தூசி துப்பெல்லாம் இருக்கும். அந்த தூசிகளை நல்லா கழுவி எடுத்துகிட்டு இந்த மாதுளப்பழத்தோலை பிச்சு இந்த பாத்திரத்தில் போட்டுக்கிறாங்க. இதில் நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போது நம்ம இதில் சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் ஒன்று இருக்குது. அது என்னென்னா டீ தூள் தான். டீ தூள் ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஒரு பிஞ்சுக்கு, அதாவது கொஞ்சமாக கால் ஸ்பூன் கூட போடக்கூடாது, அதுக்கும் குறைவாக லைட்டாக சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ நம்ம ஒரு இஞ்சி எடுத்துக்கலாம். இந்த இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதோட தோலை சீவி எடுத்துகிட்டு கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி இந்த தண்ணியில் போட்டுக்கலாங்க. இந்த பாத்திரத்தை அப்படியே நம்ம தூக்கி அடுப்பில் வைக்க வேண்டியதான். இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். மாதுளம் பழ உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதைகளை விட மாதுளப்பழ தோலில் நிறைய சக்தி இருக்கும். மாதுளப்பழ தோலில் anti cancer, anti oxidants, anti microbial அப்படின்னு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த டீ தூளில் ஒரு துவர்ப்பு சுவை இருக்கும், லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதே மாதிரி அதே சுவையை சார்ந்தது தான் இந்த மாதுளை பழத்தோட தோலும். அதனால் நம்ம கொஞ்சமாக டீ தூள் சேர்த்துக்கணும். இப்போ இதில் வடிகட்டி எடுத்தாச்சு. வடிகட்டி எடுத்துட்டு கொஞ்சமாக எலுமிச்சப்பழ ஜூஸ் பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாதி அளவு எலுமிச்சப்பழ ஜூஸ் பிழிஞ்சு விட்டுருக்கிறேன். இது கொஞ்சம் இனிப்பாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் தேனோ அல்லது நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால், கொழுப்பு இது எல்லாத்தையும் சராமரியாக குறைச்சி தள்ளும் இந்த தண்ணி. இது நம்ம வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் கூட குடிக்கலாம். அதே மாதிரி இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது நம்ம குப்பையில் போடாமல் இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா
பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீட்டில் இஞ்சி வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி இஞ்சி வாங்கிட்டு வந்தோம்னா சில டைமில் கொஞ்சம் பச்சையான இஞ்சி கூட கிடைக்கும். இதுவே நம்ம வந்து வெளியே வச்சுருக்கிறோம் அப்படின்னா சீக்கிரமாக வாடி போயிடும். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா கூட சில வேளைகளில் இந்த இஞ்சி வாடி போயிடும். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இஞ்சியை வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கொட்டாங்குச்சி சின்ன சின்னதாக நம்ம உடச்சி எடுத்துட்டு இதுக்கு மேலே இந்த மாதிரி போட்டு வச்சோன்னா இஞ்சி அதிக நாளுக்கு வாடாமல் இருக்கும். வீட்டில் கொஞ்சம் நிறைய இஞ்சி வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாயில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறாங்க. இதே மாதிரி அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறாங்க. இப்போது இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சோ அல்லது ஒரு கரண்டி வச்சோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட நம்ம இன்னொரு முக்கியமான பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா நெய் தான். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும் நெய். ஒரு ஸ்பூன் வச்சு இப்போ நல்லா கிளறி விட்டுக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த நெய் எல்லா தண்ணியிலையும் ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும். ஒரே இடத்துல இருக்காமல் தண்ணி ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஆகி கரைஞ்சி வந்துடும். சட்டுன்னு ரெண்டு செகண்ட்லேயே இது வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து இப்போ தீயை ரொம்ப லோவாக வச்சுட்டு இந்த மாவு சேர்த்துக்கணும். நான் இதில் எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தணும், அதாவது எந்த கப்பில் தண்ணி சேர்த்தணும் அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறாங்க. ஏற்கனவே சட்டி நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம வந்து தீயை ஆஃப் பண்ணிடலாம். தீயை ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த தண்ணியில் இந்த மாவு சேர்ந்ததுனால அந்த மாவும் நல்லா சூடாகிடும். இதே சமயத்தில் நம்ம வந்து தீயை ரொம்ப ஹைலையோ தீயை ஆன் பண்ணியோ வச்சுக்கக்கூடாது. தீயை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் போதுங்க. கையில் நம்ம எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் சூடாகவே இருக்கும். அதனால் இந்த சட்டியை அப்படியே ஆற விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வந்து கீழே தூக்கி வச்சிடலாம். கரண்டியில் இருக்கிறதெல்லாம் அப்படியே எடுத்து சட்டியில் போட்டாச்சு. இப்போ நமக்கு கொஞ்சமாக தண்ணி தேவைப்படும். ரொம்ப தண்ணி தேவைப்படாது. ஏற்கனவே நம்ம வந்து இதில் தண்ணி சேர்த்துருக்குறோம். கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பிசையும் போதே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் நிறைய மாவு பிசைகிறோம் அப்படின்னா கூட கஷ்டமே படாமல் டக்குன்னு ரெண்டு செகண்ட்லேயே நம்ம இந்த மாதிரி செஞ்சு எடுத்துட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாவு பிசைஞ்சு இந்த பாத்திரத்தில் அப்படியே வச்சுட்டு இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். நார்மல் தண்ணி தான் நான் ஊற்றிருக்கிறேன். நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கக்கூடிய மாவில் பாதி அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். ரொம்ப மூழ்கிற அளவுக்கெல்லாம் நம்ம தண்ணி ஊற்றி வைக்க வேண்டாம்.
இப்போ நம்ம இந்த பாத்திரத்தை வச்சு இப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் தான் நம்ம அப்படியே வச்சுக்கணும். ரொம்ப நேரம் மணிக்கணக்கிலலாம் இப்படி விடவே கூடாது. ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இந்த மாவை நம்ம அப்படியே வெளியே எடுத்துடலாங்க. சில வேளைகள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாக மாவு பிசைஞ்சு வைக்கிறோம். நம்ம வந்து டெய்லி வேலைக்கு போகிறோம் அப்படின்னா நிறைய பேர் மாவை பிசைஞ்சு யூஸ் பண்ணிவிட்டு மிச்சத்தை ஃப்ரிட்ஜில் வச்சுப்பாங்க. மறுநாள் கூட எடுத்து அந்த மாவை யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற மாவு பார்த்திங்கன்னா அதில் சப்பாத்தி செய்யும்போது ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த மாவுமே ரொம்ப வறண்டு போயிருக்கும். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் எடுத்து செஞ்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த மாவு மேலே ரொம்ப வறண்டு போன மாதிரி இருக்கும். நம்ம புதுசாக செய்கிற அந்த ஃப்ரெஷ்ஷான மாவு மாதிரி இருக்காது. அந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் செய்றீங்கன்னா கூட இதே மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுட்டு செஞ்சு பாருங்கள், செம்ம சாஃப்டாக வருங்க. இப்போது மாவை உருண்டை பிடிச்சிட்டு கொஞ்சம் மாவு போட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். நடுப்பகுதியில் கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கிறேன். இது எல்லா இடத்துலையும் கை வச்சே இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் டஸ்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் மாவு எடுத்து, கோதுமை மாவே தான் போட்டிருக்கிறேன். கோதுமை மாவு எடுத்து மேலே போட்டுட்டு ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுடலாங்க. நடுப்பகுதியிலேருந்து எண்டு வரைக்கும் கட் பண்ணி விடணும். இப்போ நம்ம இந்த மாதிரி சுருட்டி எடுத்துக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சுருட்டும் போது நமக்கு வந்து ஒரு கோன் ஷேப்பில் கிடைக்கும். ஃபுல்லாக இந்த மாதிரி சுருட்ட வேண்டியது தான். அதுவே மேல் பகுதி பார்த்தோன்னா நல்லா பூ மாதிரி இருக்கும் பாருங்கள். இதை அப்படியே வச்சு கையில் சப்ப வேண்டியதுதான். அப்படியே சப்பி எடுத்துட்டு மறுபடியும் கொஞ்சம் மாவு போட்டு தேய்க்க வேண்டியதுதான். இப்போது கொஞ்சம் மாவு போட்டுட்டு மறுபடியும் நான் வந்து இதை நல்லா பரத்தி எடுத்துக்கிறேங்க. நம்ம சப்பாத்திக்கு எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் சப்பாத்தி போட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ லேயர் லேயராக இருக்கும். நார்மலாக செய்கிற சப்பாத்தியை விட பல மடங்கு டேஸ்டியாக இருக்கும் இந்த சப்பாத்தியில். காரணம் என்னென்னா இது பிசையும் போது நம்ம வந்து அதுக்கான பொருட்களை சேர்த்து நம்ம பிசைஞ்சிருக்கிறோம். நார்மலாக நீங்கள் சப்பாத்தி செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செய்கிறதுக்கும் ஈஸி, டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஒரு சப்பாத்தி கூட மிஞ்சாது நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா. அதே மாதிரி நீங்கள் எங்கேயாவது வெளியூருக்கு போகிறீங்க, இல்லை காலையிலே சப்பாத்தி செஞ்சு நைட்டு வரைக்கும் வச்சுக்கணும் அப்படின்னா கூட இதே மாதிரி சப்பாத்தி செஞ்சு வச்சு பாருங்கள். ரெண்டு நாள் என்ன ஒரு வாரம் ஆனால் கூட இந்த சாஃப்ட்னஸ் போகாமல் அதே மாதிரியே இருக்கும். சப்பாத்திக்கு போடும்போது தேவைப்பட்டது அப்படின்னா கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கக்கூடிய அந்த நெய்யே கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம உள்ளே எடுத்து பார்த்தோன்னா ஒவ்வொரு லேயர் லேயராக வரும் பாருங்கள். உள்ளேயும் நல்லா வெந்து போயிருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு ஈஸியான பரோட்டா செய்முறை அப்படின்னு கூட சொல்லலாம். மைதா மாவில் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி கோதுமை மாவில் அதிகப்படியான எண்ணெயே யூஸ் பண்ணாமல் ரொம்ப சாஃப்டாக ஈஸியாக நம்ம இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இந்த சப்பாத்தியை ஒரு முறையாவது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.